சமயம் நேயர்களுக்கு வணக்கம். கூலி திரைப்படம் வெளியாகி இன்றோட ஐந்து நாட்கள் நிறைவடைஞ்சிருக்கு. வியாழக்கிழமை வெளியான இந்த திரைப்படம் திங்கட்கிழமை வரைக்கும் எப்படி ஓடிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு புக்கிங்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கூலி திரைப்படத்தை பத்தி பார்க்கும் பொழுது ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல, லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்துல, அனிருத் அவர்களுடைய மியூசிக், சன் பிக்சர்ஸினுடைய தயாரிப்புன்னு சொல்லி படம் மொத்தமாகவே வந்து ஒரு பிரம்மாண்டமா இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல நடிச்சவங்களுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்டார்ஸோட பட்டாளமே இருந்தது அப்படின்றதுதான் வந்து இந்த படத்தினுடைய சிறப்பம்சமா இருந்துட்டு இருக்கு. கூலி படத்துக்கு மேலும் சிறப்பை சேர்க்கிற வகையில ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய பிப்டி இயர்ஸ் அப்படின்றத செலிப்ரேட் பண்ற வகையிலையும் ஒரு கட்டமாக கூலி வந்து ஐம்பது ஆண்டுகள் ரஜினி அவர்கள் நடித்து அவருடைய திரைப்பயணத்துல ஐம்பதாவது ஆண்டுல வெளிவந்த படம் தான் கூலி. சோ அதுவுமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய சிறப்பா அமைஞ்சிருக்கு. கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த காரணத்தினால பொதுவாவே ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படம் வெளிவந்தாலே தமிழ்நாடு முழுவதுமே அவருடைய ரசிகர்கள் இருப்பாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே ஒரு திருவிழா மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருக்கும். அந்த வகையில கூலி வெளியாகி இருக்கு. சோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ரிவ்யூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவாவும் வந்துச்சு, அப்புறம் நெகட்டிவ் ரிவ்யூஸ், லாஜிக் மிஸ்டேக், நல்லா இருக்கு படம் அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்புலயுமே வந்து மாத்தி மாத்தி ரிவ்யூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா உண்மையாவே படம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத டிசைட் பண்ண வேண்டியது ஆடியன்ஸ் தான். ஆடியன்ஸ் எப்படி வந்து படத்தை பாக்குறாங்க, வசூல் எப்படி இருக்கு அப்படின்றதுதான் படத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்றைக்கு அஞ்சாவது நாள், அதாவது வியாழக்கிழமை வெளி வெளியாகி இருக்கு. இன்னைக்கு திங்கக்கிழமை. திங்கக்கிழமை படத்துக்கு புக்கிங்ஸ் எப்படி இருக்கு, படம் வந்து நிறைய பேர் வந்து பாக்குறாங்களா, இன்னைக்கும் வந்து ஹவுஸ்ஃபுல்லா இருக்கா, இல்ல இன்னைக்கும் ஓரளவுக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் புக் ஆயிருக்கா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா புக் ஆகல அப்படின்றதுதான் வந்து தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டே. ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டேலயுமே ஹவுஸ்ஃபுல்லா ஓடுச்சு அப்படின்றதுதான் ஜெயிலருடைய வெரி பெரிய சாதனையா இருந்தது. ஆனா இப்போ கூலியோடைய புக்கிங்கை பத்தி பார்க்கும்போது ஆஹ் திங்கட்கிழமை இன்னைக்கு ஸோ எல்லா தேட்டர்ஸ்லயுமே வந்து டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளா தான் இருந்துட்டு இருக்கு. ஈசிஆர்ல ஆரம்பிச்சு இங்க பல்லாவரம், ஆற்காடு ரோடு, ஆஹ் பூனமல்லி அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே வந்து டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவைலபிளா இருக்கு. ஆஹ் எல்லா இடத்துலயுமே வந்து டிக்கெட்ஸ் இருக்கு. ஆஹ் எந்த இடத்துல டிக்கெட் வேணாம் நம்மலாம் வந்து கேட்போம் இல்லையா, அதாவது சென்டர்ல வேணும், மேல் ரோல வேணும் அப்படின்னு கேட்டா கூட டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு கூலி திரைப்படத்துக்கு திங்கக்கிழமை. அதே மாதிரி மதுரையில பார்த்தோம்னா மதுரையை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக விஜய் படத்துக்கும் சரி ரஜினி அவர்களுடைய படத்துக்குமே வந்து ரசிகர்களுடைய ஆரவாரம் அப்படின்றதே பெரிய அளவுல இருக்கும். ஆஹ் அந்த அளவுக்கு வந்து ஃபேன்ஸுமே வந்து கொண்டாடுவாங்க ரஜினி அவர்களையும் சரி, எல்லா இடத்துலயுமே ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஆனா மதுரையும் வந்து ஒரு குறிப்பா ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்கிற காரணத்தினால மதுரையில எப்படி இருக்கு புக்கிங்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது மதுரையிலயுமே வந்து டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளா தான் இருக்கு.
ஒரு சில தியேட்டர்கள்ல டிக்கெட் வந்து ஃபுல்லா ஆக ஃபுல்லா ஆகியிருக்கு. ஆனா சில நிறையவே வந்து டிக்கெட்ஸ் வந்து புக் ஆகாம தான் இருக்கு. இன்றைக்கு ஒர்க்கிங் டே அப்படின்றது வந்து அண்டர்லைன் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி எல்லா நாட்களுமே வந்து தொடர்ந்து மூணு நாள் லீவ் இருந்தது. லீவுக்கு அப்புறமா ஒர்க்கிங் டே, இந்த ஒர்க்கிங் டேவும் டிக்கெட்ஸ் இருக்கான்னு பார்த்தா இன்னைக்கு வந்து டிக்கெட்ஸ் இருக்கு, கொஞ்சம் புக் ஆகல அப்படின்றதா தெரிய வருது. ஆனா மூன்று நாட்களாக தொடர்ந்து டிக்கெட்ஸ் இல்ல அப்படின்றது, ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே டிக்கெட்ஸ் வந்து ஃபுல்லா இருந்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. சோ அந்த வகையில பார்க்கும் பொழுது கூலிக்கான டிக்கெட் புக்கிங்ஸ் ஜெயிலர்ல வந்து ஒர்க்கிங் டேஸ் அப்பவுமே டிக்கெட் இல்ல அப்படின்ற சொல்லிட்டு இருந்தோம். ஆனா கூலிக்கு பொறுத்த வரைக்கும் டிக்கெட்ஸ் இருக்கு. சோ கம்பேரிட்டிவ்லி பார்க்கும் பொழுது கூலிக்கு வந்து நிறைய புக்கிங்ஸ் இல்லையோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படின்னு சொல்லணும்னா நிறைய விஷயங்களை சொல்றாங்க. லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ்ன்னு சொல்றாங்க, தலைவரையே பெருசா காமிக்கல, பிரபலங்கள் அமீர்கான், அமீர்கான், நாகார்ஜுனா அந்த மாதிரி பல பேர் வந்திருந்தாங்க. ஆனா பல எல்லாருமே வந்து ப்ராப்பரா யூஸ் பண்ணிருக்காங்கன்னு கேட்டா அப்படி இல்ல. லோகேஷ் படங்கள்ல இந்த மாதிரியான சில காட்சிகள் வரும். ஆனா இந்த முறை வந்து கொஞ்சம் இது லோகேஷ் படம் மாதிரியே இல்ல. ஆனா சூப்பர் ஸ்டார் அவர்களுக்காக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கு. தலைவர் நிரந்தரம் அப்படின்றது கண்டிப்பா கூலி மூலமாவும் நம்ம சொல்லலாம். கண்டிப்பா வந்து தலைவருக்கான ஒரு நிரந்தரமான ஆடியன்ஸ் அப்படின்றது கண்டிப்பா இருப்பாங்க. அந்த வகையில கூலியை வந்து இப்போ இன்றைய வரைக்கும் வந்து எந்த அளவுக்கு வசூலாயிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட நானூறு கோடி வந்து கூலி திரைப்படம் வந்து வசூல் பண்ணிருக்கு அப்படின்றதுதான் இன்றைக்கு ஹாட் டாபிக்கா வந்து பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. சோ கூலியை பொறுத்த வரைக்கும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ஹிட் வந்திருக்கான்னு கேட்டா இல்ல அப்படின்ற ஒரு பார்வை இருந்தாலும் கூலி ஹிட்டா இல்லையா அப்படின்னு கேட்டா கூலி கண்டிப்பா ஹிட் தான்.